வணக்கம் நண்பர்களே, ஹாட் பிஸ்னஸ் மூவ்ஸில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து 2040க்குள்ளே 10 மில்லியன் முதலீட்டில் இந்தியாவோட சொந்த எண்ணெய் டேங்கர் கப்பல்களை உருவாக்குறதான திட்டம். இது சம்மந்தமாக நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தோட தேவையும் நோக்கமும் என்னங்கிறத பார்ப்போம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியா நம்மளுடைய தேவைக்கு 80லேருந்து 90% ஆயில்ஸ் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ இதை கேரி பண்ணுறதுக்கான டேங்கர் கப்பலுடைய ரிசோர்சஸ் நம்மகிட்ட அந்த அளவுக்கு இருக்கானா? அந்த அளவுக்கு இல்லை. எவ்வளவு இருக்குங்கிற நம்பர்னு எனக்கு தெரியல. ஆனால் நமக்கு தேவைக்கான அளவுக்கு இல்லைங்கிறது மாத்திரம் தெரியும். அப்போ மிச்சதுக்கெல்லாம் என்ன பண்ணோம்னா, எகெயின் திருப்பி நம்ம வந்து ஃபாரின் ரிசோர்சஸை தான் நம்ம டிபெண்ட் பண்ணுற மாதிரியான சூழல் உருவாகுது. இப்போ அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸை நம்ம டிபெண்ட் பண்ணும்போது நம்ம எந்தெந்த மாதிரியான சங்கடங்களை சந்திக்கிறோம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபாரின் கரன்சி வெளியில போகுது, ஃபாரின் ரிசர்வ் கரன்சி வெளியில போகுது. ரெண்டாவது, நம்மளுடைய டைம் ஷெட்யூலுக்கு நமக்கு அவைலபிலிட்டி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப காலம் முன்னாடி புக் பண்ற மாதிரி ஆகி போயிருது. கொஞ்சம் பக்கத்துல நெருக்கி வட்டத்துல நம்ம போனோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு கப்பலோட டேங்கர் கப்பலோட அவைலபிலிட்டி இல்லாமல் போகலாம். சப்போஸ் டிமாண்டு கொஞ்சம் நல்லா ஹை ஆகி போச்சுன்னு வச்சுக்கோமே, ப்ரைஸ் கண்ட்ரோல் நம்ம இல்லாமல் நார்மல் ப்ரைஸ் கண்ட்ரோல்லேருந்து அவங்க சைடு, அவங்க இது வந்து கிவர் சைடு, அதாவது செல்லர் சைடுக்குள்ள ப்ரைஸ் கண்ட்ரோல் போகும்போது ப்ரைஸை ஹைக் பண்ணுவாங்க. அப்போ நம்ம கூடுதல் விலையை கொடுக்குற மாதிரி ஆகி போயிருது. இது ஒன்று. அதுக்கு அடுத்து பாதுகாப்பு காரணம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து ஆயிலை பிளான் பண்ணும்போதே டிஃபென்ஸ் ரிசர்வ், சிவில் ரிசர்வ், அதுக்கப்புறம் தான் ரீட்டைல் நம்ம வந்து உள்ள பிளான் பண்ணுவோம். இப்போ முக்கியமாக ஒரு வார் சுச்சுவேஷனில் இப்போ நம்ம உதாரணத்துக்கு சைனா, நம்ம சைனாவை தான் கப்பலுக்கு நிறைய டிபெண்ட் பண்ணுறோம். அவன்கிட்ட 500 550 கப்பலுக்கு மேலே இருக்கு டேங்கர் கப்பலே, இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அது வேற விஷயம். நாளைக்கு இந்தியா சைனா வார் வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த கப்பல்கள்லாம் நமக்கு கிடைக்க விடாம அவங்க பிளாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எத்தனை கண்ட்ரியை தான் நம்ம தேடி தேடி போகிறது. அப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா ரிசர்வ்ஸ்ல இருந்து நம்ம வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அது அந்த மாதிரியான சூழலும் உருவாகும். இது மாதிரியான ஒரு சூழல் உருவாச்சு இந்த கொரோனா காலகட்டங்களில். சைனா வந்து கொரோனா காலகட்டங்கள் ஸ்தம்பிக்க போகுதுன்ட்டு அவன் வாட்டு புக் பண்ணி புக் பண்ணி அப்போல்லாம் நமக்கு கப்பல் கிடைக்காம போன சூழலும் இருந்தது. புக் பண்ணி புக் பண்ணி அவன் வாட்டு இந்த சைடு மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்காலேருந்து எல்லாத்துலேயும் அவன் நாட்டுக்கு கொண்டு போய் க்ரூடாயில சேவ் பண்ணிக்கிட்டே போனால் நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடச்சதுன்னு வச்சுக்கோமே. அது மாதிரியான சூழல் உருவாகிறதுக்கும் உண்டு. இப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செல்ஃப் RELIANCE, நம்மளுடைய செல்ஃப் ரிலையன்ஸ்குள்ளே நம்ம போகும்போது தான் நமக்கு வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ளே இது வரும். ஸோ மேஜர் கண்ட்ரோல் நமக்குள்ளே எடுத்துப்போம். அவுட் ஆஃப் கண்ட்ரோலை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன வாய்ப்பு இருக்கோ அந்த கண்ட்ரோலை நம்ம வந்து முழுசாக யூட்டிலைஸ் பண்ணலாம். அப்படிங்கும்போது தான் இந்த திட்டத்தோடைய இது வந்து நமக்கு நோக்கமே நமக்கு புரிய வருது. சரி, இப்போ இந்த திட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2040க்குள்ள 10 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். 100க்கும் மேற்பட்ட 100 கப்பலுக்கும் மேலே நம்ம வந்து எண்ணெய் டேங்கர் கப்பலை உருவாக்குறோம், நம்மளே உருவாக்குறோம். அது அட்லீஸ்ட் 100, அப்போ 100க்கு கீழே தான் இப்போ இருக்கு, அட்லீஸ்ட் 100ஆவது உருவாக்குறோம். இப்போ நமக்கு வந்து இந்த திட்டம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செல்ஃப் RELIANCE ஃபுல்லாக நமக்கு செல்ஃப் RELIANCE ஆகாட்டியும் கூட நமக்கு ஓரளவுக்கு ஒரு டிமாண்டை வந்து மீட் பண்ணுற அளவுக்கு நமக்கு தேவைக்கு நம்ம கையில் ஒரு 100 கப்பல் இருக்குங்கும்போது அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். செல்ஃப் ரிலையன்ஸ்குள்ளே நம்ம வரோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த திட்டத்துக்குள்ளே நம்ம பார்க்கும்போது முக்கியமாக நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து Indian Oil Corporation, Bharat Petroleum, அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், இவங்க 3 பேரும் சேர்ந்து அவங்களும் இந்த திட்டத்தில் வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் கப்பல்களை உருவாக்குறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கவர்மெண்ட்டும் செய்கிறாங்க, இவங்களும் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கையில செல்ஃப் ரிலையன்ஸாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இன்னொரு கம்பெனி இன்னொரு கண்ட்ரியை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். அப்போ நம்ம அங்கே பார்த்த பார்த்த பாதிப்புகள்ல இருந்து நம்ம ஓரளவுக்கு நல்லாவே தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கப்பல் மூலமா நமக்கு என்னென்ன, இந்த மாதிரியான திட்டம் மூலமா நமக்கு என்னென்னலாம் பலன் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த டிஃபெக்ட் எல்லாம் நமக்கு வந்து பாசிட்டிவா மாறுது. அந்த மைனஸ் எல்லாமே நமக்கு வந்து பாசிட்டிவா மாறுது, நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவா மாறுது. சொந்த எண்ணெய் கப்பல் உருவாக்கி நம்ம வெளிநாட்டு சார்பு தன்மையை குறைக்க முடியும். மேக் இன் இந்தியா திட்டம் உள்நாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த திட்டத்தை நம்ம உருவாக்குறதுனால நம்மளுடைய கப்பலோட தொழில்நுட்ப திறனை வந்து நம்மளால இன்க்ரீஸ் பண்ணவும் முடியும், வெளி உலகத்துக்கும் காட்டவும் முடியும். அதே சமயத்துல பன்னாட்டு கடல்சார் சந்தையிலும் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். வேற ஒரு கண்ட்ரிக்கு வேணும்னா எங்களுக்கு ஒரு கப்பல் செஞ்சு கொடுங்க, 2 கப்பல் செஞ்சு கொடுங்க சொல்லலாம். இந்த திட்டத்தின் மூலமா நமக்கு வேலை வாய்ப்பு, ஒரு கப்பல் செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ஆகுதுன்னா அதுக்கான அளவுக்கு நமக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். வெளிநாட்டுக்கு பணம் செல்லாம நமக்குள்ளேயே இந்தியாவுக்குள்ளேயே பண சுழற்சியை நம்மளால உண்டு பண்ண முடியும். அதுக்கப்புறம் முக்கியமா ஸ்ட்ராட்டஜிக் கண்ட்ரோல், நம்மளுடைய இந்த மெரன் இது சம்பந்தமா அந்த ஆயில் சம்பந்தமான மெரன் எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்குங்கிறது நமக்கு முக்கியமான பலன். அது போக என்ன மாதிரியான மாற்றத்தை இது ஏற்படுத்தும்னு பார்ப்போம். எப்போதுமே பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரிப்பிள் எஃபெக்ட் தான். ரிப்பிள் எஃபெக்ட், டொமினோ எஃபெக்ட், எப்படி வேணாலும் அதை சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு கப்பல் போகுது அப்படின்னு சொன்னால் இந்தியாவோட மெரின் செக்யூரிட்டி அவங்க அந்த துறை வந்து நமக்கு வரும். இப்போ பொதுவாக இண்டஸ்ட்ரி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற துறை வந்து நமக்கு டெவலப் ஆகும். அது போக அலைடாக நம்ம இந்த சைடு ஆன்சிலர், அந்த சைடு மேனுஃபேக்சரிங் ஆன்சிலரி போக சர்வீஸ் ஆன்சிலரின்னு பார்க்கும்போது மெரின் செக்யூரிட்டி நமக்கு வந்து துறை வந்து நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம நிறைய பேர் இருக்கிறோம், கவர்மெண்ட்டே கூட மெரின் செக்யூரிட்டி வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு அந்த துறை இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடையும். ENERGY சப்ளை செயின் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம டிபெண்டன்சி வந்து குறையுது. அதாவது டிரான்ஸ்போர்ட் டிபெண்டன்சி நமக்கு குறையுது. ஜியோபொலிட்டிக்கலில் நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக வரோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கப்பல் மூலமாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மெரிடைம் பவராக வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறோம். நம்ம சார்பு இருக்கும்போது நம்ம எலி மாதிரி ஆயிடுவோம், நம்மக்கிட்டே POWER இருக்கும்போது நம்ம புலி மாதிரி ஆகிறோம் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ எந்த இடத்துலையுமே முதல்ல சுயசார்பு தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பர்சனை வந்து பவர்ஃபுல்லாக மாற்றும். நம்மக்கிட்ட இல்லாததை வேணால் நம்ம வந்து வெளியில இருந்து டிபெண்டன்சிக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் இருக்குன்னாக்க சுயசார்பு தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்ததா இந்த தகவலுடைய அடிப்படையில் நம்ம எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் அனலைஸ் பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Cochin shipyard, Mazagon Dock ship builders, Garden Reach ship builders, இது மூணும் வந்து லிஸ்டான கம்பெனிஸ். அதுக்கப்புறம் எல்என்டி ஷிப் பில்டிங், இவங்க வந்து எல்என்டிக்குள்ள சப்சிடரிக்குள்ள வந்துடுறாங்க. ஸோ இப்போ எல்என்டியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட்ஸ், கோவா ஷிப்யார்டு, இது வந்து கவர்மெண்ட் கம்பெனி, ஆனால் லிமிடெட் தான், ஆனால் லிஸ்ட் ஆகாது, லிஸ்ட் ஆகாத company. Then Swan defence and heavy, இதுவும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்குவோம். இது நேரடியாக இதுக்கு தொடர்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் செகண்டரி பெனிஃபிட், அது பிரைமரி பெனிஃபிட் நேரடியாக அவங்களுக்கு வரும். தென் சப்சிக்வெண்ட்டாக இதன் மூலமாக நமக்கு செகண்டரி பெனிஃபிட் நிறைய அடையக்கூடிய கம்பெனிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க Container Corporation of India, Shipping Corporation of India, Gateway, Delhivery, TCI, GE Ship, அது Great Eastern Shipping, All Cargo, Blue Dart, Aegis Logistic, SR Shipping, VRL Logistic, Sadhav Shipping, Seamec, Transworld Shipping, இது மாதிரி இருக்குது. இந்த கம்பெனிஸில் வந்து எதெல்லாம் ஒர்க்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அதுக்குள்ள என்ன முடிவு, தேவையான முடிவு, நல்ல முடிவாக நம்ம எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.